பேராசிரியர் அருணன், திமுக கூட்டணிக்குள் விசிக திமுகவுடைய செயல்பாடு, இன்னும் சொல்லப்போனால் திமுக வந்து பாதி நேரம் மௌனமாகத்தான் இருக்கிறார்கள். விசிகாவுடைய இந்த இதை வந்து எப்படி பார்க்கறீங்க? ஸ்டேட்மெண்ட்டை கூட்டணியில் தொடர்கிறார்கள், உங்க எல்லாரும் கூட்டணியில தான் இருக்கிறீங்க, ஆனாலும் இந்த கருத்துக்கள் வர்றது எங்களுடைய நீண்ட கால கனவை நோக்கியான ஒரு கருத்துன்றார் வன்னியரசு.
இல்ல, விசிகாவினுடைய அந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த பேச்சை, அதனுடைய முக்கியமான கூறுகளை விசிகாவினுடைய இதர தலைவர்களாகிய ரவிக்குமார் எம்பி அவர்களும் நம்முடைய அருமை நண்பர் வன்னியரசு அவர்களும் உடனடியாக மறுத்து அறிக்கை விட்டுட்டாங்க. நீங்க அவருடைய பேட்டியை சுத்தியே நம்ம பேசுறோம், மறுத்தது ரொம்ப முக்கியம்னு நான் பாக்குறேன். அப்பவே மறுத்துட்டாங்க. இப்ப எழுச்சி தமிழர் திருமா அவர்களுடைய பேட்டியை நான் கேட்டுட்டு வர்றேன். அவரும் தெளிவா சொல்லிட்டாரு, ஐயா நான் பேசின பேச்சு ஒரு முக்கியமான ஒரு வாக்கியம் சொன்னார், அது ஒரு விவாதத்தை கிளப்பிச்சுச்சு. அந்த விவாதம் தொடர்ந்து பல விவாதங்களை கிளப்பிட்டு போயிருக்கு. ஆனால் நாங்க திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், இதுல ஒண்ணும் சலசலப்பு இல்லை, சலசலப்பு வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லியிருக்காரு. இங்க வந்து குறிப்பிட்டது போல முதலமைச்சர் அவர்களும் 28ஆம் தேதி நடைபெறுகிற அந்த திமுக அந்த பவழ விழா அந்த கூட்டத்துல எல்லா கட்சி தலைவர்களும் திமுக கூட்டணி தலைவர்கள்லாம் பங்கு கொள்றாங்க. அதை திரும்ப அவர்களும் சொல்லியிருக்காங்க. எனக்கும் அந்த அழைப்பு வந்திருக்கு, சகோதரரே என்னை விழித்து நானும் பங்கு கொள்கிறேன் என்று. ஆகவே அடிப்படையா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க ஒரு கூட்டணினா பல கட்சிகள் இருக்கு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நியாயமான இலக்கு இருக்கும். இன்னும் அடிப்படையான அந்த இலக்கு தப்பு இல்லை. என்ன அரசியல் கட்சி துவங்கி நடத்துவது என்பது எதற்குங்க? அதிகாரத்தை கைப்பற்றத்தானே. ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த இலக்கு அது நியாயமானது. ஆகவே அந்த அடிப்படையில அந்த ஒரு சிந்தனை என்பது எப்பொழுதும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை வந்து ஒரு முறையாக சொல்லுவது, எந்த நேரத்துல எப்படி முன்வைப்பது என்பதுலதான் சில விஷயங்கள் வந்து அப்படி முன்னு பின்னு வரும். அது ஒருத்தர் அவர் புதுசா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்களுக்குள்ள அனுபவங்கள் பற்றியெல்லாம் ஜென்ராம் இங்க சொன்னார், அவருக்கு அது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை உடனே கரெக்ட் பண்றாங்க விசிகா தலைவர்கள். எங்க கட்சி வந்து மாறுபடுது, அவருடைய தனிப்பட்ட கருத்து அது அப்படின்னு அது சொல்லி முடிச்சுட்டாங்க. இப்ப என்னுடைய கவலையெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்தை பெருசாக்கி இந்த திமுக கூட்டணி உடைச்சிடாதான்னு பாஜக காரங்க வர்ற பாட்டை நான் பார்த்துக்கிட்டே வர்றேன் 2 நாளா.
இல்ல, அவங்க ஏன் பார்க்கணும்? நீங்க தான் கூட்டணி உடையலன்னு சொல்லிட்டீங்க. அவங்களுக்கு இதுல என்ன நோக்கம் இருக்கணும்? எப்படி உடைஞ்சாலும் விசிகா வந்து அவங்களோட கொள்கை முரண் கொண்ட ஒரு கட்சி, அவங்க அங்க போக போறது கிடையாது. வேற என்ன காரணமா அதை பார்க்கறீங்க? அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு வேற என்னவா இருக்க போகுது?
இல்லங்க, அவங்கள பொறுத்தவரையும் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வருதா வராதா என்பதல்ல பிரச்சனை. திமுக கூட்டணியில ஒரு கட்சி இருந்த கட்சி இப்ப இல்லைன்னா ஆதாயம் ஐயா. அதனாலதானே அவர் வேக வேகமா வந்து இது ரொம்ப நாளா திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது. இங்க வன்னியரசு ரொம்ப நிதானமா அழகாக விளக்கிட்டாரு. ஆனா ராஜாவுடைய பேட்டியை பாருங்க, என்ன தலைப்பு? விசிகாவினுடைய திருமா அவர்களுடைய ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற முழக்கம் மிக சரியானது. இவரை யாரு கேட்டா இப்ப? அப்ப அவங்களுக்கு எப்படி ஒரு துடிப்பு, எப்படி ஒரு நப்பாசை இருக்கு என்பதையும் நாம கவனிச்சுக்கிட்டு வர்றோம். அது நாம வந்து இந்த திமுக கூட்டணியில இங்க கூட ஜென்ராம் கூட சொன்னாரு, மார்க்சிஸ்ட் கட்சியுடைய நிலைப்பாடு அதிகாரத்தில் பங்கு கொள்வது பற்றியெல்லாம். நான் பழைய இதுக்குள்ள போக விரும்பல. இந்த விஷயம் அடிபட்ட பொழுது நிருபர்கள் கேட்கிறாங்க, எங்களுடைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன்ட்ட. அவர் தெளிவா சொல்றார், ஐயா எங்க கட்சிக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கு, இந்த அதிகாரத்தில் பங்கு அரசியல் பங்கு அப்படின்னா என்ன? தேர்தலுக்கு முன்பே ஒரு குறைந்தபட்ச கூட்டணி அடிப்படையில், அந்த அடிப்படையில கொள்கையை முதலில் ஒருங்கிணைத்து ஒப்புக்கொண்டு இந்த கொள்கைகளை நிறைவேற்ற நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று மக்களிடம் சொல்லி அந்த ஒப்புதலை பெற்று அப்படி அமர்வது, இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய நிலைப்பாடு இது. அப்படி இது அவங்க ஏற்கனவே நம்ம சொல்ல முடியாது. இது விசிகா. ஆக இந்த விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தி இருக்காரு. ஆகவே அடிப்படையில
இல்ல, அப்ப விசிகாவிற்குள்ள திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இல்ல, விசிகாவுல இருக்கிற நீங்க சொன்ன மாதிரி மற்றவர்களாம் அறிக்கை கொடுத்துட்டாங்க, அதை தான் இம்பார்ட்டன்ஸா எடுத்துக்கணுங்கிறத நீங்க கவனமா பாக்குறீங்கன்னா நான் அதுல இருந்தே கேள்வியை கட்டமைக்கிறேன். அப்ப திமுக கூட்டணியில பிரச்சனை இல்ல, அப்ப விசிகாவிற்குள் ஒரு குழு மனப்பான்மை இருக்கு அப்படின்னு பார்க்கிறதா? அத
இல்லைங்க, அதுல ஒருத்தர் பேசியிருக்காரு. நீங்க குழு மனப்பான்மைங்கிறதெல்லாம் அது வந்து நல்ல வார்த்தை அல்ல. அது எப்படி நம்ம முடிவுக்கு வர முடியும்? ஏங்க, அந்த கட்சியில அவர் ஒரு பொறுப்புல இருக்காரு, அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டாரு. நீங்க வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் வந்து என்னன்னா, சொன்ன உடனே ஐயா நம்மால் சொல்லிட்டாரு இல்ல ஆமான்னு சொல்லாம ரவிக்குமாரும் வன்னியரசு எப்படி உடனடியாக எதிர்வினை ஆட்டியிருக்காங்க. ஐயா அது சரி, இப்ப கூட நீங்க கேட்டீங்க, நானும் அந்த பேட்டியை பார்த்தேன். உதயநிதி ஸ்டாலின் பற்றி அந்த கருத்தை எவ்வளவு அழகா மறுத்தார் வன்னியரசு. இந்த தனி மனித விமர்சனத்தை, அதுவும் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை பற்றி விமர்சனம் அல்லவா அது? அந்த விமர்சனத்தை நாங்க ஏற்கனவே இப்ப இந்த நிமிடத்துல சொன்னாரு, அப்புறம் அதுக்கு மேல என்ன? அப்புறம் அதுக்குள்ள போய் நீங்க குழு மனப்பான்மை என்று நாம போய் இன்னொரு கட்சிக்குள்ள பேசலாமா? அதை விட சகோதரி எனக்கு மிக முக்கியமான நம்ம எல்லாம்
இல்ல, இதை இன்னொரு கட்சியிலிருந்து பாக்குறது இல்ல, பொது வெளியில ஒரே கட்சிக்குள்ள இருந்து இரண்டு ஸ்டேட்மெண்ட்டுகள் வந்தால் அதை என்ன பார்வையில மதிப்பிடப்படுங்கிற இடத்துல இருந்து தான் நான் அந்த கேள்வியை கட்டமைக்கிறேன்.
இல்லங்க. ஒரு கட்சிக்குள்ள இப்படி சில நேரங்கள்ல மாற்று கருத்துக்கள் வரக்கூடும். ஏங்க இது ஒரு ஜனநாயக நாட்டுல அதெல்லாம் வரக்கூடும். அது ரொம்ப இதா வந்து ரொம்பவும் தீவிரமாக மாற்று கருத்து வரும் பொழுது பாருங்க, உடனடியா எதிர்வினை ஆற்றுறாங்க. சில நேரங்கள்ல எதிர்வினை ஆற்ற ஐயா அது அவர் கருத்தியா சொல்லிட்டு போவாங்க. ஆனா இங்க பாருங்க, இதுல உள்ள சிக்கல்களை புரிந்து கொண்டு உடனடியா 2 மூத்த தலைவர்கள் அது வந்து நாங்க மறுக்கிறோம், இது எங்களுடைய நிலைப்பாடு அல்ல, அவர் ஏதோ சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகு
மூத்த பத்திரிகையாளர் ஜென்ராம் இத்தனை ஆண்டுகால வரலாற்றுல அவருடைய அரசியல் வாழ்க்கையில இவ்வளவு நெருக்கடியில விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் இருந்ததே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
அது அவருடைய கருத்துக்கு. என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு பெரிய நெருக்கடியே கிடையாது. இது என்னங்க நெருக்கடி? ஏங்க இன்னும் 2 நாள்ல போய் எல்லாரும் நாங்க எல்லாரும் காஞ்சிபுரத்துல சந்திச்சு ஒரே மேடையில பேச போறோங்க. இதுல என்ன இருக்கு? நானா ஒன்றை சொல்லுவேன், நாம என்ன கவனமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் என்றால், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எங்க கட்சி உட்பட எல்லா கட்சிகளும் இது வந்து ஏதோ மக்களவை தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமே வந்து சட்டமன்ற தேர்தல் தான். ஆகவே பாஜக எதிர்ப்பு, மோடி அரசு எதிர்ப்பு அதெல்லாம் இனிமே பெரிய முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை அப்படிங்கிற நினைப்புக்கு போயிடக்கூடாது.
பேராசிரியர் குறுக்கிட்டீங்க.
இல்ல இல்ல நண்பர் அன்பரசு சொல்லும் தனி அரசு சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, இப்ப அருணன் கூட அதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்குள்ள இப்படிலாம் ஜனநாயகமா சில கருத்துக்கள் வரும் அப்படின்னா நீங்க எல்லாம் கூட அப்படி பேசிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொன்னார் அவரு.
தனியரசு
நான் தெளிவா சொன்னேன், ஒரு கட்சிக்குள்ள சில நேரங்கள்ல இப்படி வெளிப்படையாக மாற்று கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து மிக தீவிரமாக ஒரு கட்சியின் நிலைப்பாட்டிலிருந்து வேறுபட்டு இருந்தால் உடனடியாக மறுப்பறிக்கை கொடுப்பாங்க. இங்க இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேட்டியை பற்றி உடனடியாக ரவிக்குமார் எம்பி அவர்களும் வன்னி அரசும் மறுப்பறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது மிக முக்கியம் என்று நான் சொன்னேன். அதை விட்டுவிட்டு முதல்ல நான் பொதுவா சொன்னதை சொல்லுவது என்ன நியாயம் நண்பருக்கு? அது நான் அப்புறம் வந்து இது கூட இருக்கட்டும், அது அவருடைய கருத்து அவர் சொல்லட்டும். இல்ல நமக்குள்ளதான் பேசிக்கிற மாதிரிதான் இருக்கு. இது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நல்லது. ஆனாலும் நான் இது விளக்கம் சொல்லணும்ல. இதுல என்னுடைய கவலை
டிபேட்டை ஃப்ரெண்ட்லியா கொண்டுட்டு போறத நானும் கண்கூடா ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். நீண்ட அனுபவத்தோட ஜென்ராம் சாரும் சிரிச்சுக்கிட்டே பார்க்கிறாரு டிபேட்டை நடத்தியவர் என்ற முறையில.
இல்லங்க, இல்ல இல்லங்க, இல்ல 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 காரணம் எங்களுக்கு என்ன கவலைன்னா வந்து இன்னும் வந்து நம்முடைய பொது எதிரி இந்த திமுக கூட்டணி, திமுகவுடைய பொது எதிரியாகிய அந்த பாஜக அது என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு என்பதைத்தான் நான் சொல்ல வந்தே, கட்டாயி போச்சு.
உங்களுக்கு நேரம் தரேன் தனியரசு.
அந்த 2 விஷயத்தை சொன்னேன். ஒண்ணு, நம்ம மாநில சுயாட்சின்னு பேசிட்டு இருக்கோம், மாநில உரிமைன்னு பேசுறோம். மாநிலங்களுக்கே ஆபத்து மோடி அரசால். 5 வருஷம் ஆச்சுங்க ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை பறிச்சு இன்னும் கொடுக்கலங்க. இப்ப அங்க தேர்தல் நடக்குது.
பேசுவோம்.
இல்ல முடிச்சிடறேன்.
பேசுவோம்.
யூனியன் பிரதேஷ் ஒரே ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இப்ப என்ன வந்திருக்குன்னா, இந்த தமிழ்நாட்டுடைய ஆளுநர் இந்த நாட்டுக்கு மதச்சார்பற்ற அரசு என்பது தேவையில்லைன்னு ஓங்கி பேசுறாருங்க.
இவற்றை எதிர்த்து களமாட வேண்டிய நாம், இவற்றை எதிர்த்து பேச வேண்டிய நாம், இன்றைய தினம் என்ன பாருங்க, அந்த விசிகா தலைவர்கள் ஒருத்தர் கொடுத்த பேட்டி எப்படி வந்து அதை பத்தி பேச வேண்டியது ஆகி போச்சு என்கிற கவலையைத்தான் நான் சொல்ல வந்து அதுக்குள்ள கட்டாயிடுச்சு.
பேசுவோம்.
அதை நான் பதிவு பண்றேன்.